சுவாமியே சரணம் ஐயப்பா. பக்தர்களே, ஐயப்பன் 48 நாள் வழிமுறையின் இன்று நாம் அடையும் புனிதமான நாள் 39வது நாள். இந்த நாள் ஒரு எண்ணிக்கையிலான நாள் அல்ல, ஒரு மனிதன் தன்னை உணர்ந்து பார்ப்பதற்கான நாள். விரதம் தொடங்கிய அந்த முதல் நாள் நினைவுக்கு வரட்டும். கட்டுப்பாடுகள் சிரமமாக இருக்கும். அமைதி பழக்கமில்லாததாக இருந்தது போல இருக்கும். பொறுமை கடினமாகத் தோன்றும். ஆனால் இன்று அதே கட்டுப்பாடுகள் நம் வாழ்க்கையின் ஒழுக்கமாக மாறிவிட்டதை உணர்கின்றோம். அதிகாலை எழும் பழக்கம் உடலை மட்டுமல்ல, மனதையும் தூய்மைப்படுத்தும். நம் உண்ணும் உணவு எளிமையாகத்தான் இருக்கும். வயிற்றை நிரப்பவில்லை, ஆனால் மனதை நிறைத்தது. அமைதியான பேச்சு தேவையற்ற வாக்குவாதங்களை நம்மிடமிருந்து விலக்கி வைத்தது. கோபம் மெதுவாக குறைந்தது. அகங்காரம் கரைந்தது. பொறுமை வளர்ந்தது. இவை அனைத்தும் வெறும் விரதத்தின் விதிகளால் அல்ல, ஐயப்பன் பக்தனின் புதிய வாழ்க்கையின் அடையாளங்களே. பல பக்தர்கள் அனுபவித்து சொல்வார்கள், நான் முன்பு சின்ன விஷயத்துக்கே கோபம் வந்தது, ஆனால் இப்போது என் வாழ்க்கையில் அமைதி நிலவுகின்றது என்று. முன்பு சுயநலமாக இருந்த மனம் இப்போது பிறரை புரிந்து கொள்ளும் இதயமாக மாறியிருக்கின்றது. இதுவே ஐயப்ப விரதத்தின் உண்மையான அதிசயம். ஐயப்பனை தரிசிக்க உலகமே போதாது. இந்த 48 நாட்களில் அவர் நம் உள்ளத்துக்குள் நடந்து வந்துவிட்டார். அதனால்தான் விரதம் முடிந்த பிறகும் இந்த மாற்றங்கள் நம்மை விட்டு போவதில்லை. ஐயப்பன் மலையில் மட்டும் அருள் புரியவில்லை, நம் வாழ்க்கையிலும் ஒளியாகி நிற்கிறார்.
நான் இருக்கிறேன்.
இந்த மாற்றங்களை காப்பாற்றிக் கொள்வதே உண்மையான ஐயப்ப பக்தன். ஐயன் ஐயப்பனை பாதையில் தொடர்ந்தால் அவர் என்றும் நம்மோடு இருப்பார். சுவாமியே சரணம் ஐயப்பா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், காமெண்ட், ஷேர் செய்யுங்கள். மேலும் இத்தகைய ஆன்மீக பதிவுகளுக்காக பாபு பிகே சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம்.